இப்போ நீங்கள் 10 ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கரில் மீன் ஆரம்பிங்க.
ம். ம்.
10 ஏக்கரும் லாபம் கிடைக்குதுன்னு சரி சொல்லி புள்ளி உரத்தில் இறங்கிடக்கூடாது. இந்த மரம் சார் இப்போ என்ன இது 10 வருஷத்து மரம் சார் இது
ஓ! ம்.
ஆச்சுங்களா. இதை வந்து உங்களுக்கு இதுக்கு இது பெண்ணுக்கு திருமண வயது 22ங்க மீதி இதுக்கு 32 சார் மெச்சூரிட்டி.
ம்.
அந்த 32 வருஷத்தில் இந்த தேக்கு மரத்தை வெட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு மரம் 30 அடி உயரம் இருக்கும் பட்சத்தில் 32 ஆண்டுகள் பூர்த்தி பண்ணால் இன்னைய மார்க்கெட்டுக்கு 1 லட்சம் ரூபா ஒரு மரங்க. இன்னைக்கு பழைய போர்வெல் அக்ரிகல்ச்சர் பம்ப் செட்டு இருக்கிறவரால் கவர்மெண்ட்டில் இன்னைக்கு கொடுத்த ஜீவோவை வச்சுக்கிட்டு நீங்கள் மீன் வளர்க்கலாம்.
ம்.
அந்த மீனுக்கு கரண்ட்டை தண்ணி இறைக்கிறதுக்கோ தண்ணி பாய்ச்சறதுக்கோ நீங்கள் எந்த அப்ஜெக்ஷனும் பண்ண மாட்டாங்க.
ம்.
1600 சதுர மீட்டருக்கு ஒரு குளம்.
ம்.
இது வேளாண் பொறியியல் துறை அதனுடைய பொறியாளர்கள்லாம் நல்ல திட்டத்தை தீட்டி நம்மளுடைய அரசுக்கு இதை கோரிக்கையாக வச்சு இதை அன்னைக்குள்ள காலகட்டம் 50% மானியம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு 2025 நாம் போடக்கூடிய காலத்தில் 50% மானியம், இன்னைக்கு 100% மானியம்.
ம். ஆ.
இந்த பண்ணைக்குட்டை வைக்கும்போது இந்த பண்ணைக்குட்டையில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, அதேமாரி சாதத்தெல்லாம் வடித்து இந்த வேஸ்ட்லாம் கொடுத்தாங்க.
ம்.
வேஸ்ட்லாம் கொட்டக்கூடாது, அது இது மண்ணுடைய தரம் கெட்டுடும். அதனால் இப்போ நல்ல புது டெக்னாலஜி ஃப்ளோட்டிங் ஃபீல்டு வந்துட்டு, மிதவை தீவனம் வந்துட்டு. என்னுடைய பெயர் PKCC கணேசன், செம்பனார்கோவில்.
ஆ. ம்.
இந்த செம்பனார் கோவிலுங்கிறது மயிலாடுதுறை மாவட்டம், தரங்கம்பாடி வட்டம்.
ம். ம்.
ஒருங்கிணைந்து தஞ்சை மாவட்டமாக இருந்த இந்த ஊர்
ம்.
அப்பப்போ 4 மாவட்டமாக பிரிஞ்சு அதில் இப்போதைக்கு மயிலாடுதுறை மாவட்டமாக பிரிஞ்சு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த பகுதியில் மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே யானை கட்டி போரடிச்சதுங்கிறது இந்த மாவட்டத்துக்கே ஒரு பேர் இருக்கிறது உண்மை.
ம்.
இப்போ 4 மாவட்டத்தையும் விவசாயம் முக்கிய பிரதான தொழில்.
ம்.
ரெண்டாவதாக கைத்தறிலாம் இருந்தது ஒரு காலத்தில்.
ம். ம்.
இப்போ எல்லாம் விசைத்தறின்னு வந்த போகுது அந்த தொழிலானது கொஞ்சம் நலிவடைஞ்சு போயிட்டுது.
ம்.
எல்லாம் இப்போ மில்லுன்னு வந்து அதை உபயோகப்படுத்தக்கூடிய கால்நிலை வந்துட்டு.
ம். ம். இப்போ உங்களுக்கு விவசாயத்துல எப்ப தொடர்பு ஏற்படுது? விவசாயம் நீங்க எப்ப செய்ய ஆரம்பிக்கிறீங்க?
இப்போ நான் இருக்கக்கூடிய கிராமம் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் முக்கரும்பூருன்ற வருவாய் கிராமங்க இது.
ம். ம்.
எனக்கு இப்போ வயசு 69 நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த 69 வயசுன்னு கேட்டிங்கன்னா நாம் இந்த பகுதியில் தான் நான் பிறந்தோம்.
ம்.
நம்மளுடைய மூதாதையர்கள் பாட்டன் தகப்பன் எல்லாம் இந்த விவசாய தொழிலில் இருந்ததுனால அதுலேருந்தே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது வாழையடி வாழையா.
ம். ம். ம்.
அப்போ ஒரு காலத்தில் எனக்கு வினவு தெரிஞ்ச காலம்னு கேட்டிங்கன்னா 1970.
ம்.
இப்போ நாம் அப்போ 10வது பழைய எஸ்எல்சின்னு செய்தி சொல்லுவோம்.
ம்.
அதை படிக்கிற காலத்தில் இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு நம்ம பாட்டிலாம் இருந்து இந்த கிராமத்தெல்லாம் நிர்வாகி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அன்னைக்கு இந்த முக்கரம்பூருன்ற கிராமத்துக்கு 1968 மின்சாரம் வந்தது.
ம். ம்.
அப்போ சாலை வசதி இருக்கான்னு கேட்டால் இல்லை, தொலைத்தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம். ம்.
எல்லாம் படிப்படியாக 68 மின்சாரம் வந்த பிறகு, அதற்கு பிறகு படிப்படியாக சாலை வசதி, மின்சாரம் எல்லாம் வந்து இப்போ விவசாயம் நல்லா மிக சிறப்பாக செழிப்பாக இருந்தது.
ம். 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 ம்.
கூலி தொழிலாளரும் நல்லா இருந்தாங்க, மிராஸ்தாரும் நல்லா இருந்தாங்க.
ம். ம்.
இந்த இடுபொருள் வச்சு, இந்த விளையக்கூடிய விளைபொருளை வச்சு பக்கத்தில் இருக்கிற ரைஸ் மில்லு, எண்ணெய் பிழியறது, கடலெல்லாம் போடுவோம், எள்ளு போடுவோம்.
ம். ம்.
அதெல்லாம் இருந்து அதை சார்ந்த தொழில்கள்லாம் இங்கே நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு மக்களும் சுபிட்சமாக இருந்தாங்க, மிராசார் சுபிட்சமாக இருந்தாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு 2025, இப்போ விவசாயம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியான நிலைமையில இருக்குது.
ம். இப்ப நீங்க வந்து இப்ப நெல்லுல இருந்து மீனுக்கு மாறி இருக்கீங்க. அந்த மீனை பற்றி சொல்லுங்க சார். ஏன்னா ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துல முன்னோடி மீன் பண்ணையாளர் அப்படின்னா உங்க பேரை தான் சொல்றாங்க. அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க. எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது மீன் வளர்ப்புல?
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
ம். ம்.
இப்போ நமக்கு இந்த டெல்டா மாவட்டம் பொறுத்த வரைக்கும் களிமண் பூமி.
ம். ம்.
இந்த மீனுக்கு என்ன கான்செப்ட் நான் எடுத்துக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா, 2000ல் 1900லேருந்து மீன் போடுறோம்.
ம்.
இந்த மீனுக்கு கரண்ட்டு ஏற்றுறது இறக்கிறதுக்கு மின்சாரம் தேவைப்படுது.
ம்.
அப்போ கமர்ஷியல்னு சொல்லிட்டு வணிக ரீதியில் இந்த மின்சாரம் இருந்தது.
ம். ம்.
அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபாய் இருந்தது. இதை நாம் 90ல் முடித்த பிறகு 2000ல் நம்மளுடைய தமிழ்நாடு மீன் வளர்ப்பு விவசாயிகள் நலசங்கம்,
ம்.
நீங்கள் எங்களுடைய டைட்டிலை பார்த்தால விவசாயத்தை
ம். ம்.
ஒருங்கிணைஞ்சி இது இருக்கணுங்கும் போதும் இந்த 2000ல் இந்த சங்கத்தை நாம் பதிவு சங்கமாக
ம். ம். ம்.
ஒரத்த நாட்டில் பதிஞ்சு பட்டுக்கோட்டையில் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த சங்கத்தை நாம் இந்த எல்லா விவசாயிகளையும் ஒன்று கூடி ஆங்காங்கே சிதறி கிடந்தோம்.
ம். ம்.
அந்த மீன் வளர்ப்பு விவசாயிகள்லாம் இதுக்கு முன்னெல்லாம் ஊர் குளம்னு சொல்லிட்டு தான் அதில் தான் மீன் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
தனியாக மீன் வளர்ப்புங்கிறத பார்க்கும் போதும் அந்த மீன் வளர்ப்பை
ம். ம்.
நாம் எடுத்துக்கிட்டு சங்கத்தினுடைய உதவியோடு செய்யும் போதும் இந்த மின், அதாவது கரண்ட்டு, இது ஏன் வருது?
ம்.
இது சாப்பிடக்கூடிய பொருள் தானே இந்த மீன்.
ம்.
அதுவும் ரெண்டாவது உள்நாட்டு மீன்.
ம்.
இதுக்கு வேளாண் உற்பத்தி மின்சாரம்னு சரி சொல்லி நம்மளுடைய ஐயா கோயம்புத்தூர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் பெரிய போராட்டத்துக்கு இடையில புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்போ முதல்வராக இருக்கும் போதும் இந்த மின்சாரத்தை இலவச மின்சாரம்னு தயவு செய்து சொல்லக்கூடாது.
ம். ம்.
வேளாண் உற்பத்தி மின்சாரம்.
ம்.
நீ என்ன எனக்கு கொடுக்குறது? நான் உற்பத்தி பண்ணி நாட்டுக்கு கொடுக்குறேன்.
ம்.
நீ அதுலேருந்து ஏற்றுமதி பண்ணுற, இறக்குமதி பண்ணுற, பல தொழிலதிபர்கள் ஆகுறாங்க, விவசாயிகள் நல்லா இருக்காங்க. அதனால் இது வேளாண் உற்பத்தி மின்சாரம். அதுக்கு எப்படி சலுகை கொடுத்தாங்களோ அதேமாரி மீனுக்கு ஏன் வாங்கக்கூடாது? நன்னீர் மீனுக்கு, கடல் மீனுங்கிறது அது அப்பாற்பட்டது.
ம்.
நன்னீர் மீனை ஒரு விவசாயி பண்ணை குட்டைன்னு ஒன்று வச்சு, அது ரெண்டாவது அரசாங்கம் நல்ல திட்டங்கள்லாம் தீட்டியிருக்காங்க இப்போ உள்ள அதிகாரிகள்.
ம். ம்.
பண்ணை குட்டைங்கும் போதும்
ம்.
இது வந்து அரசாங்கம் அப்போ 30க்கு மீட்டர் 30 மீட்டர் 900 சதுர மீட்டருக்கு குளம், இல்லை 40 மீட்டருக்கு 40 மீட்டர் 1600 சதுர மீட்டருக்கு ஒரு குளம்.
ம். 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 ம்.
இது வேளாண் பொறியியல் துறை அதனுடைய பொறியாளர்கள்லாம் நல்ல திட்டத்தை தீட்டி நம்மளுடைய அரசுக்கு இதை கோரிக்கையாக வச்சு இதை அன்னைக்குள்ள காலகட்டம் 50% மானியம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு 2025 நாம போடக்கூடிய காலத்தில் 50% மானியம், இன்னைக்கு 100% மானியம்.
ம். ஆ.
இந்த பண்ணைக்குட்டை வைக்கும்போது இந்த பண்ணைக்குட்டையில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா மழை நீர் சேமிக்கிறது முக்கியம்.
ம். ம்.
ரெண்டாவது நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப எல்லா மீன் விவசாயிகளாக இருந்தாலும் களிமண் பூமி முக்கியம் 100%.
ம். ம். ம்.
அடுத்தது பிஹெச், கார அமில தன்மைங்கிறது அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இதை பயன்படுத்தி இந்த பண்ணைக்குட்டையை செஞ்சு இந்த மீன் வளர்த்தாலும் லாபகரம்.
ம்.
இந்த மின்சாரத்தை வாங்கக்கூடிய முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சுற்றுப்பட்டத்தில் உள்ள மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட 5 மாநிலங்களுக்கு இதில் நான் பயணம் செய்து அங்கே உள்ள மின்சார வாரியத்தினுடைய டேரிஃபு எப்படி, அதனுடைய சூழ்நிலை எப்படின்னு தெரிஞ்சு அங்கே உள்ள பில்லு, அங்கே உள்ள மின் வாரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் ரெக்கார்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம். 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 ம்.
எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு எல்லா விவசாயிகளும் புரிஞ்சு கொள்ளக்கூடியது அதுதான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு 4 இடங்களில்
ம்.
ரெகுலேட்டரிங் கமிட்டி, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கூட்டம் நடக்கும்.
ம்.
அதை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் தெரியும்படியா பொதுமக்களுக்கும் தெரியும்படியா தினசரி பேப்பரில் விளம்பரம் கொடுப்பாங்க.
ம்.
அதே போன்று தமிழ்நாட்டில் நியூஸ் என்ற வார்த்தைப்படி நார்த்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு சவுத்து, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, அந்த பகுதியில் போடும் போதும் அந்த பகுதியும் நம்மளுடைய தமிழ்நாடு மீன் வளர்ப்பு விவசாயிகள் நல சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை அழைத்து கொண்டு அந்த மீட்டிங்கில் போய் அட்டன் பண்ணோம்.
ம். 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 ம்.
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 ஆண்டு காலம் போய் அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணி அங்கே உள்ள அதிகாரிகள், அவர் IAS officer தான், ஏன்னா மத்திய சர்க்கார் நேரடி கட்டுப்பாடு, மாநில சர்க்காருடைய செயல் திட்டப்படி இயங்குறவங்க.
ம். ம். ம்.
அவங்கள்ட்ட ஐயா இது சாப்பிடக்கூடிய மீன் உணவு, டாக்டர் MS Swaminathan அவர்கள் ஃபிஷ் ஃபார் ஆல், எல்லோருக்கும் மீனுன்ற அவர் கோட்பாடை வச்சதுனால அதை நாங்கள் இந்த சப்ஜெக்டில் சேர்த்து குளிர் காயிறன்னு சொல்லுவோம்.
ம்.
நாங்கள் அதை உபயோகப்படுத்தி இங்கே உள்ள உள்நாட்டு நன்னீர் மீன் விவசாயிகளுக்கு இதை எடுத்து கொண்டு போய் போடும் போதும் ரெகுலேட்டரிங் கமிட்டி மனம் இறங்கி சரி இதுவும் விவசாய சார்ந்ததுதான்னு சரி சொல்லி 6 ரூபாய் கரண்ட்டை 3 ரூபாய் ஆக்கினாங்க.
ம். ம். ம்.
3 ரூபா கரண்ட்டும் கடைசியில் சலுகையை ஆக்கி இன்னைக்கு பழைய போர்வெல் அக்ரிகல்ச்சர் பம்ப் செட்டு இருக்கிறவரால் கவர்மெண்ட்டில் இன்னைக்கு கொடுத்த ஜீவோவை வச்சுக்கிட்டு நீங்கள் மீன் வளர்க்கலாம்.
ம்.
அந்த மீனுக்கு கரண்ட்டை தண்ணி இறைக்கிறதுக்கோ தண்ணி பாய்ச்சறதுக்கோ நீங்கள் எந்த அப்ஜெக்ஷனும் பண்ண மாட்டாங்க.
ம்.
அதனால் இந்த ஜீவோவை வச்சு ஒரு மனுவை நீங்கள் எழுதி உள்ளூரில் இருக்கக்கூடிய உங்களுடைய பகுதி AE உதவி பொறியாளர், அடுத்தது உதவி செயற்பொறியாளர், இவங்கள்ட்ட இந்த ஜீவோவையும் வச்சு உங்கள் மனுவையும் வச்சு கொடுத்துட்டு ஒரு காப்பியை நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
யார் விவசாயி வச்சிடணும் கோப்பில் ஃபைலில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அதிகாரிகள் மின் வாரியத்திலேருந்து நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் உண்மையாக இந்த விவசாயத்தை நல்லா செஞ்சீங்கன்னா மீன் உள்நாட்டு மீன் வளர்ப்பு நல்லாயிருக்கும். ரெயின் ஹார்வெஸ்ட்டு ஒரு முக்கியம். அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா விவசாயத்தில் இன்னைக்கு லாபம் நஷ்டம் இப்படி இருக்குது. இயற்கை விவசாயம், ஆர்கானிக் விவசாயம்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது ஆர்கானிக்காக உற்பத்தி பண்ணி அதை விளைபொருளை விற்பனைக்கு கொண்டு போகும்போதும் அதில் பல சங்கடங்கள் இருக்குது. ரெண்டாவது நெல்லை நெல்லாவே விற்கக்கூடாது, கடலையே கடலையாக விற்கக்கூடாது, எள்ளை எள்ளா விற்கக்கூடாது. அதை பை ப்ராடக்ட் பண்ணி விற்றா லாபங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
ம்.
ஆனால் 100% இதை எப்படி எல்லாரும் செய்ய முடியுமா சாத்தியம்னு கேட்டால் அதுக்கு தான் ஒரு சங்கன்றது ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு, அப்போ நம்ம கடலை போடுறோமா ஒருங்கிணைஞ்சிக்கணும், நெல் போடுறோமா ஒருங்கிணைஞ்சிக்கணும். அதை நீங்கள் இது மாற்றுத்தொருள் பை ப்ராடக்டாக நீங்கள் ஆக்கி செஞ்சால் விவசாயிகள் ஏதோ கொஞ்சம் லாபம் எடுக்கலாம். இன்னைக்குள்ள சொல்லு.
இந்த மீன் வளர்ப்பு சம்பந்தமா உங்களுடைய அனுபவம் சார். இப்போ ஒரு ஏக்கர்ல மீன் வளர்த்தா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும், எவ்வளோ வந்து அதுல வந்து ஒரு விவசாயிக்கு உபயோகரமா இருக்கும், லாபகரமா இருக்கும்?
முதல்ல நான் சொல்றது மீன் வளர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வளர்த்து 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி உள்ள வளர்த்தக்கூடிய விவசாயிகள்கிட்ட அனுபவத்தை கேட்கணும். ரெண்டாவது, நமக்கு அரசாங்கத்தில் Tamil Nadu மீன்வளத்துறை இருக்கு. அடுத்தது மத்திய சர்க்காருடைய எம்பெடான்னு சொல்லிட்டு ICR கண்ட்ரோலில் Marine Product Export Development Authority, கடல் பொருள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம், அவங்க யோஜனையை கேட்டுக்கிட்டு ரெண்டாவது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறக்கூடாது, எடுத்துக்கணும். பேனா பேப்பர் எடுக்கணும், எழுதணும், குறிப்பு எடுத்துக்கணும். விவசாயிகள் போட்ட விவசாயிகளில் அவங்க என்ன கஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க, லாபம் எப்படி எடுத்திருக்காங்கன்றத முதல்ல ஆலோசனை பெற்று, இப்போ நீங்கள் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கரில் மீன் ஆரம்பிங்க. 10 ஏக்கரும் லாபம் கிடைக்குதுன்னு சரி சொல்லி புள்ளி உரத்தில் இறங்கிடக்கூடாது. 10 ஏக்கர் 10:1, இந்த ஒரு பங்குல நீங்கள் பண்ணை குட்டையை வெட்டுங்க. அந்த கரையை இந்த மண்ணை யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாது. நீங்கள் கரையை அமைச்சிக்கிங்க, மழைநீரை சேமிச்சிக்கிங்க. பத்தாததுக்கு நீங்கள் போர்வெல் வாட்டரோ இல்லாட்டி ரிவர்லேருந்து எடுக்கிறதோ, ரிவர்லேருந்து எடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக எடுக்கணும். ஏன்னா அதில் களை மீன்கள்லாம் வந்துடும். அதனால் அதை ஃபில்டர் பண்ணி அதுக்குண்டான மீனை நீங்கள் வளங்க. ரெண்டாவது, நாம் இப்போ 2000 1990ல் நாம் மீனுக்காக செய்யணுன்ற நான் வெளி மாநிலத்தில் போகும்போதும் ஏன் நம்ம ஊர் குளத்துலலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை பல மீனும் அதில் வரும். லாப நோக்கு இருக்கான்னு கேட்டால் லாபம் இருக்கும். இருந்தாலும் வளர்ப்பு மீனில் இந்த தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு, அதாவது மாநில சர்க்கார் மத்திய சர்க்கார் தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு இந்த வழிகாட்டுதல் படி அனுபவப்பட்ட விவசாயிகள்கிட்ட செஞ்சால் நல்லா இருக்குன்ற நோக்கத்தில் நான் 2000ல் மீன் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போடும் போதும் 1 ஏக்கர் பண்ணோம். அப்புறம் நான் 6 ஏக்கரில் அந்த மீனை விஸ்தாரம் பண்ணி இந்த சங்கத்தை ஆரம்பித்து இந்த சங்கத்தில் வளைவு நெளிவு சுழிவு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயிகளை நாம் பேரை போடுங்க, நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை போய் வாழையோ நெல்லோ கரும்போ எது வேணாலும் அது வேற உபயோகப்படுத்திங்க அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பித்து பல விவசாயிகளை தூக்கி விட்டுருக்கோம். அதனால் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யுங்கிற நோக்கத்தில் சங்கத்தில் இணைஞ்சிக்கிட்டே செய்யணும். பல பேர் இன்னமும் சங்கத்தில் இணையாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த டேரிஃப் எப்படி வந்ததுன்றதை புறத்தை கேட்காம நீங்கள் எங்களுக்கு ஜிஓ கொடுங்க ஜிஓ கொடுங்கன்னு ஜிஓ வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? எப்படி மகாத்மா காந்தி இந்த சுதந்திரம் அடையிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ, அவரோடு சேர்ந்து தியாகிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ, நாங்கள் இது 0.1% அது ஒரு பக்கம் இருக்கட்டும், 0.1% இருக்கட்டும். இப்படி இருக்க காலகட்டத்தில் இதை இவ்வளவு சிரமப்பட்டு காந்திய வழியிலே கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வழக்கு வாழ்க்கை ஆயிடும். கோர்ட்டுக்கெல்லாம் நாங்கள் போகல. நாம் காந்திய வழியில் அறப்போராட்டம் கூட செய்யல, அமைதியான முறையில் அதிகாரிகள் விவசாயிகள் இவங்களை கலந்துக்கிட்டு நாம் இந்த டேரிஃபை வாங்கினுச்சு. இது ஒரு பெரிய நம்மளுடைய தமிழ்நாடு மீன் வளர்ப்பு விவசாய சங்கத்துக்கு ஒரு நல்ல பேர். மகாத்மா காந்தி எப்படி சுதந்திரம் அடைஞ்சோன்னே டக்குன்னு விளங்கிட்டு அந்த கட்சியும் கலைச்சிருன்னு சொன்ன மாரி நான் என்னடான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டேன். மறுபடியும் அந்த இதில் இதை இந்த கரண்ட்டை வாங்கணும்னு நான் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிட்டு அடுத்த வரக்கூடிய விவசாயிகளை இதை வழி பண்ணி, ஏன்னா எல்லாரும் எல்லா பொறுப்புலையும் இருக்கணும். அதனால் ரெண்டாவது, இந்த மீன் வளர்ப்புங்கும் போதும் இப்போ பாட்டம்பாட்டி வச்ச நிலத்தை கொடுத்துடாதீங்க தயவு செய்து. தமிழ்நாட்டில் உள்ள எந்த விவசாயிகளாக இருந்தாலும் சரி. இப்போ இன்னைக்கு 2025 இந்த முக்கரம்பூரில் ஒரு சென்ட்டு இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா 15,000லேருந்து 25,000 போகுது. நீங்கள் இதை வித்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் நீங்கள் இதை சம்பாரித்து விவசாயத்தில் சம்பாரித்து வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு உள்ள காலகட்டம் போயிட்டுது. அதனால் நமக்கு இப்போ இன்னைக்கு 2025 இந்த விவசாயம் கொஞ்சம் நலிவடைஞ்சல்னா கூட இது நாளைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி மாரி ஆகிறதுக்கு ஒரு ஊன்றுகோல் இருக்கும். அதனால் நாம் இப்போ நெல்லையும் நாம் வச்சுருக்குறோம். ஒரு நேரத்தில் கரும்புலாம் போட்டோம், நல்ல ஃபேக்ட்ரி ஓடுது. அதெல்லாம் ஒரு காலத்தில் சரியாக இருந்தது, லாப நோக்கத்தோடு இருந்தது. இப்போ இந்தியாவில் 500 சக்கரை ஆலை இருக்குது. நாம் என்ன சொல்லலாம், அதுலேருந்து பை ப்ராடக்ட் எடுங்க, எத்தனால் தயார் பண்ணுங்க, கரும்பு சக்கையை வேறு ஏதாவது தயார் பண்ணுங்க, விவசாயி நல்லா இருப்பாங்கன்னு தான் நாம் செய்தி சொல்லிகிட்டு இருக்கோம். அது அரசுக்கும் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்பப்போ மனு கொடுத்தா மக்களை தேடி முதல்வர்லாம் நல்ல திட்டம் அது. இது செயல்படுறது நல்லாயிருக்கும். இதெல்லாம் உபயோகப்படுத்திட்டு அதனால் பாட்டன் அப்பா சம்பாதிச்ச நிலங்களை தயவு செய்து வித்துறாதீங்க. நீங்கள் வேணா இது அப்படியே கிடக்கட்டும், அதில் எல்லாம் கிளம்பும், அது வேறு சமாச்சாரம். நிலம் நம்மளை வீணாக்காது. ரெண்டாவது மண்ணையும் காவந்து பண்ணும். மண்ணுங்கிறது முக்கியம். இந்த மண்ணை காவந்து பண்ணி இதை நச்சுத்தன்மை இல்லாமல் நம்மாழ்வாரெல்லாம் உயிரை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். இன்னும் பல வேளாண் விஞ்ஞானிகள்லாம் சொல்லிட்டாங்க. இந்த மரம் சார் இப்போ என்ன, இது 10 வருஷத்து மரம் சார் இது
ஓ! ம்.
ஆச்சுங்களா. இதை வந்து உங்களுக்கு இதுக்கு இது பெண்ணுக்கு திருமண வயது 22ங்க மீதி இதுக்கு 32 சார் மெச்சூரிட்டி.
ம்.
அந்த 32 வருஷத்தில் இந்த தேக்கு மரத்தை வெட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு மரம் 30 அடி உயரம் இருக்கும் பட்சத்தில் 32 ஆண்டுகள் பூர்த்தி பண்ணால் இன்னைய மார்க்கெட்டுக்கு 1 லட்சம் ரூபா ஒரு மரங்க. இதில் தான் இது போட்டிருந்தது, சீபாஸ் போட்டிருந்தது சார்,
ஓ! ம், ம்.
கொடுவான்னு சொல்லிட்டு.
ஆ, கொடுவா மீன்.
கொடுவா வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து அந்த எம்பெடான்னு சொல்லிட்டு கடல் பொருள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் நம்மக்கிட்ட கொடுத்து இந்தியாவிலே டெமான்ஸ்ட்ரேஷன் நன்னீரில் இந்த கொடுவா வளர்க்குறது நமக்கு ஒரு இது கொடுத்தாங்க.
ம்.
அதில் சில இடர்பாடுகள் இருந்தது. 14,000 குஞ்சு விட்டோம், அவங்க கொடுத்தாங்க.
ம்.
ஆர்ஜிசியே தொடுவாயின்னு சீர்காழி பக்கத்துலேருந்து குஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
அது முதல் தரங்கிறதுனால கொஞ்சம் அவங்களும் தொழில்நுட்பத்தை விட்டுட்டாங்க, எனக்கும் அது புதுசுங்கிறதுனால 1400 குஞ்சு தான் கிடைச்சிது.
ம்.
90% அடிபட்டுட்டுது. அதுக்கு இடுபொருள்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மீன் நன்னீர் மீன் கூட நீங்கள் கேட்டீங்க என்ன தீவனம்ன்ட்டு. ஏற்கனவே கடல புண்ணாக்கு தவிடு ஒரு காலத்தில் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதேமாரி சாதத்தெல்லாம் வடித்து இந்த வேஸ்ட்லாம் கொடுத்தாங்க. வேஸ்ட்லாம் கொட்டக்கூடாது, அது இது மண்ணுடைய தரம் கெட்டுடும். அதனால் இப்போ நல்ல புது டெக்னாலஜி ஃப்ளோட்டிங் ஃபீல்டு வந்துட்டு, மிதவை தீவனம் வந்துட்டுது. அந்த ரேஷியோ படி அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அது எந்தெந்த மீன் அது எப்படி எடுக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் ட்ரே செக் ட்ரேலாம் வச்சு மிதவை தீவனம் இப்போ வந்துட்டுங்கும் போதும் அப்போ அது இதுக்கு நமக்கு தீவனம் வேஸ்ட் இல்லை, பொருளாதாரம் அது பாதிக்காது. அதனால் மிதவை தீவனத்தை உபயோகப்படுத்துறதுக்கு நல்ல டெக்னாலஜி வந்துட்டுது. இன்னும் மீனில் பல டெக்னாலஜி வந்துட்டு, நான் பழைய கதையை பேசிட்டு இன்னமும் நான் கறியிஞ்சி ஓட்டணும்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் கண் பார்வைக்கு நல்லாயிருக்கும், லாப நோக்கோடம் இருக்கணுமான்னு பார்த்தா இருக்காது இல்லை அது. அதனால் நீங்கள் வந்து இப்போ உள்ள மீன்வளத்துறை அதிகாரிகளை கலந்துக்கிட்டு, விவசாயிகள் அனுபவப்பட்ட விவசாயிகளையும் கலந்துக்கிட்டு, இன்னைய வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்க மீன்வள விவசாயிகளையும் பண்ணுங்க. இப்போ நாமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதோ லாபம், நெல்லை விட லாபம் கிடைக்குது. ஏதோ மழை தண்ணீர் இந்த குட்டைகள்லாம் பெய்தா இது வேஸ்ட் இல்லாமல் போகுது. கடலுக்கும் தண்ணி தேவை, அது வேற ஒரு பக்கம். இருந்தாலும் நம்ம அது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இதே தண்ணியை நம்ம விவசாயத்துக்கு உபயோகப்படுத்திக்கிறோம். அப்போ ஆர்கானிக்காக இருக்குது, அந்த தண்ணி மென்னூர் ஜாஸ்தி இருக்குது. அது அதனுடைய பயன் இப்போ 20 வீதம்னு சொல்லுவோம். இப்போ ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இந்த மாரி தண்ணியெலாம் பாய்க்கும் போது 22 வீதமாக கிடைக்குது.
அதனால் அதை குறிப்பறிஞ்சு செஞ்சிட்டா நல்லாயிருக்கும். இன்னமும் திரும்ப சொல்கிறது, உங்கள் அப்பா பாட்ட நிலத்தை தயவு செய்து ஒரு சென்டோ ஒரு ஏக்கரை விற்றுடாதீங்க தயவு செய்து. இதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆக போகுது. ஒரு ஏக்கரை நீங்கள் விற்றுட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு ஏக்கரை உங்களால் வாங்க முடியாது, விவசாயத்தில் லாபம் சம்பாரிச்சு. அதனால் ஏன் அதை வச்சுக்கிட்டு? அதனால் பாரதியார் சொன்ன மாரி காணி நிலம் போரும். காணி நிலம்னு கேட்டிங்கன்னா 1.25 ஏக்கர்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துக்கு நிலத்தினுடைய வீதாச்சாரம் மாறுபடும். காணி நிலம் 1.25 ஏக்கரை வச்சுக்கோங்க, ஒரு வீட்டை கட்டிக்கிங்க, வாங்க பொழுதுபோக்கு ஹாபியாக வைக்கணும். எதுவும் யாரையும் வாரி கட்டு போக போகிறதில்ல. நம்மளுடைய சந்ததியினருக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுப்போம். பிடிச்சிக்கிறது அவங்களுடைய வேலை. நம்ம பாட்டன் செஞ்சு கொடுத்தது நாம் செய்கிறோம். அதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிட்டு தாழ்மையான கருத்து அதுதான்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.